விசுவாசிகள் சபையை விட்டு வெளியேறுவதை தவிர்க்க வேண்டுமானால் ஊழியர்கள் எவைகளை செய்யக்கூடாது? அரைத்த மாவையே அரைத்து புளித்த மாவையே புளிக்க வைத்து மக்களுக்கு சலிப்பை உண்டாக்கக்கூடிய பிரசங்கத்தை செய்யக்கூடாது. ஜனங்களுடைய கேட்கும் திராணிக்கு மிஞ்சி பேசக்கூடாது. அன்பும் சாந்தமும் இல்லாமல் சபை மக்களை கடிந்து கொள்ளக்கூடாது. எவரையும் மதிக்காத இறுமாப்பு உள்ளவர்களாய் கர்த்தரின் ஊழியக்காரர்கள் இருக்கக்கூடாது. தாங்கள் தங்கள் விரல்களாலும் தொடாத பாரத்தை விசுவாசிகளின் மேல் ஏற்றிவிடக்கூடாது. அதாவது தாங்கள் செய்யாத எதையும் விசுவாசிகள் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது. விசுவாசிகளின் காணிக்கைகளை அனுபவிக்கிறவர்கள் அவர்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை குறித்து கவலையற்றவர்களாய் இருக்கக்கூடாது. ஒரு விசுவாசியை குறித்து மற்றொரு விசுவாசியுடன் குறை சொல்லுவதும் ஒருவரை மற்றொருவருக்கு விரோதமாக எழுப்பி விடுவதும் கூடாது. ஏழை விசுவாசிகளை ஒரு விதமாகவும் பணக்கார விசுவாசிகளை ஒரு விதமாகவும் சபையில் பட்சபாதத்தோடு நடத்தக்கூடாது. ஏழை எளிய அனாதை திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள் மற்றும் கஷ்டப்படும் விசுவாசிகள் ஆகியோருக்கு கொடுப்பதை குறித்து பேசாமல் தங்களுக்கு கொடுப்பதை குறித்து மட்டுமே பேசக்கூடாது. விசுவாசிகள் தங்களுக்குள்ள தாளந்துகளையும் கனிகளையும் வரங்களையும் பயன்படுத்த தடையாக தேவ ஊழியர்கள் இருக்கக்கூடாது. ஊழியம் செய்கிறதற்கு விசுவாசிகளை தவிர்த்து தங்கள் குடும்பத்தாரை மட்டுமே ஊழியர்கள் உற்சாகப்படுத்தக்கூடாது. விசுவாசிகள் பொருளாதாரத்தில் கஷ்டப்படும் போது அதை வாங்க வேண்டும், இதை செய்ய வேண்டும், சிறப்பு காணிக்கைகளை தாருங்கள் என்று அவர்களை வெறுப்புக்குள்ளாக்க கூடாது. பல விசுவாசிகள் நடந்தும் சில விசுவாசிகள் சைக்கிளிலும் வரும் சூழலில் ஊழியர்கள் விலையுயர்ந்த ஆடம்பர காரில் வலம் வருதல் கூடாது. அன்றாட ஆகாரத்திற்கும் நல்ல வஸ்திரத்திற்கும் விசுவாசிகள் போராடி கொண்டிருக்கும் போது ஊழியக்காரனின் குடும்பத்தார் விலையுயர்ந்த வஸ்திரம் ஆபரணங்களை தரித்து விதவிதமான ஆகாரம் புசித்து உல்லாசமாய் திரிதல் கூடாது. விசுவாசிகளிடம் எதற்காக காணிக்கை வாங்கினோமோ அதற்காக செலவு செய்யாமல் தங்கள் சுயநலத்திற்கு பயன்படுத்தவும் காணிக்கை கொடுத்த மக்களுக்கு கணக்கு வழக்கை ஒழிக்கவும் கூடாது. ஆனால் இப்படி செய்யாதிருக்கிற ஊழியர்கள் நம்ம எத்தனை பேர்? நாம் சிந்தித்து பார்ப்போம்.